ம். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் புயல் வந்து எல்லாம் முழுமையாக வந்து இலங்கையை விட்டு நீங்கிட்டு தான் சொல்லி ஒரு நியூஸ் பார்த்த அப்புறம் தான் வந்து நான் காணொளி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய மக்கள், இலங்கையில் உள்ள நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த புயலால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கணும். அப்போ நாங்கள் வந்து எங்கண்ட காணொலிகளை பகிர்ந்து கொள்வது வந்து எனக்கு ஒரு தர்ம சங்கடமாக இருந்தது. அப்போ நான் இது வரைக்கும் எடுக்காம தான் வச்சுட்டு இருந்தேன். நான் பிறகு இப்போ தான் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தா பிறகு சரி இதுவுமே வந்து நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய தொழில் முயற்சி என்று தான் இதை வந்து சொல்லணும். அப்போ எனக்குமே வந்து இப்போ தான் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கூடிக்கொண்டு என்னுடைய காணொலி கொஞ்சம் ஆக்களும் பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க. அப்போ அது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ அதால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இடையில இந்த காணொலியில் போடாம விட்டேன்னு சொல்லி சொன்னால் திருப்பி திருப்பியும் மறுபடியுமா இந்த பழைய நிலைக்கு போயிடுவேன். வீடியோ ஓடாமல் சப்ஸ்கிரைபர் கூடாமல் அதே இடத்துலையே நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். பின் அதால் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து எங்கண்ட வீட்டை செய்கிற சின்ன சின்ன சமையல்கள் அப்படி அதை காணொலியாக நான் பதிவேற்றம் செய்கிறேன். அவ எங்கண்ட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து போட்டு எங்கண்ட காணொலிகளை நீங்கள் பாருங்க. எங்களுக்குமே வந்து அது ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அவ பார்த்தீங்கன்னா இன்றைய காலமே எழும்பி நல்ல ரொட்டியும் சுட்டு சம்பளம் தான் வச்சு சாப்பிட்னாங்க. மழை நேரம் எல்லாம் செய்கிறதுக்கு எழும்புறதும் லேட்டாக தான் எழும்புறோம். மழை நேரம் ஒரு குளிர்த்தன்மையில நல்ல நித்திரையாக போயிடுவோம். அப்போ எழும்பி மழை மலண்டு ஒரு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ரொட்டியும் சுட்டு சம்பளம் முடிச்சு சாப்பிட்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் என்ன சமைக்கிறேன் என்ன சமைக்கிறேன்டா சந்தையிலையுமே வந்து மீனும் இல்லை, கடற்கரையெல்லாம் நாங்கள் வேண்டுனாங்கள். அப்போ கடல் காற்றுகள் அடிச்சு நிறைய அவை மீன் போயிருக்கமான. அப்போ கடற்கரையில மீன் காற்றடிக்கிறதுக்கு முன்னுக்கே போகலன்னு சொல்லி மீன் இல்லைன்னு சொல்லி நாங்கள் கடற்கரைக்கு போகிறோம் இல்லை. அப்போ சரி என்னட்டு அத்தான் சந்தையில் போய் பார்த்துட்டு வானன்னு சொல்லி போனவர். அப்போ அங்கே போனால் ஒட்டி மீனுன்னு சொல்லி அது இருக்காமன்னு சொல்லிட்டு எங்களுக்குமே வந்து ஒரு அஞ்சூறுவாக்கு வேண்டி கொண்டு வந்து தந்தவர். அப்போ நான் அந்த ஒட்டி மீனில் தான் இன்றைக்கு எங்கண்ட அம்மா அரைச்ச தூள் வந்து எப்பயோ தந்துட்டா இந்த நீ இதை கறி காய்ச்சி சிந்துக்கு கூடான்னு சொல்லி. அப்போ பார்த்தீங்கன்னா நான் அது கொண்டு வந்த நாள்ல இருந்து ஒரு நாள் கூட காய்ச்சி கொடுக்கல. அப்போ கொஞ்சம் தான் பாருங்க அப்பா கிடிச்சு வச்சதில் அரைச்சி வச்சதில் நான் கொஞ்சம் தந்துவா சாப்பிட்டு ப கொடுத்து பேர் சாப்பிட்டு நல்லா இருந்தேன்னு சொல்லி சொன்னா நீ அரைச்சி வை, இல்லைன்னு சொல்லி சொன்னா விடான்னு சொல்லி. அப்போ தந்த நாள் தொடக்கம் அப்படியே நானுமே இப்போ மத்தியானம் ஒரு கறி வச்சா இரவு மதியே தான் சாப்பிட்றோம் நாங்கள். மீன் குழம்பு அப்படி வச்சோம்னு சொல்லி சொன்னா அரைச்ச கறியை வச்சா அப்புறம் இரவு புட்டுக்கு வந்து இன்னொரு சாப்பாடு கறி செய்ய வேண்டியிருக்கும். அதாலேயே நான் அதை செய்யாமல் செய்யாமல் விட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு அரைச்சது போட்டு காய்ச்சினா நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு ஒரு ரெண்டு மீன் அளவாக சின்ன கறியாக வைக்க போகிறேன். அரைச்சது மிச்சம் குழம்பு வைக்க போகிறேன் இலகுமா சேர்த்து. அப்போ அதைத்தான் வந்து நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அப்போ நாங்கள் எங்கள்ட காணொலிக்குள்ளே போயிட்டு எங்கள்ட எப்படி அரைச்ச தூள் போட்டு கறி வைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் சொட்டு தான் போட்டு அரைக்கிற அம்மா செய்யக்க. நான் வந்து இன்றைக்கு ஒரு கொஞ்சம் பால் தான் விடப்போம். அப்போ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இது வந்து எடுத்து எடுத்து அடியில் நல்ல குட்டி வெங்காயம் வந்துட்டு அதை நான் எடுத்து வச்சு விட்டேன். அப்போ இன்றைக்கு சும்மா இருக்கணும்னு முடைச்சி எடுப்போம் வந்துட்டு அவ்வளோத்தையும் முடைச்சி எடுத்தாச்சு. அப்படியே இது வந்து இஞ்சியும் உள்ளியும் சேர்த்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கேன். அப்படியே பச்சை மிளகாய் மீன் குழம்புக்கு போடுறதுக்கு எடுத்துக்கேன். அப்படியே கருவேப்பிலையுமே வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா புளி வந்து ஊற விட்டுருக்கேன். அப்படியே எங்கண்ட அரைச்ச தூள் வந்து எடுத்து வச்சுக்கேன். அப்படியே அரைச்ச மீன் அரைச்ச கறிக்கு வந்து ரெண்டு மீன் எடுத்து வச்சுக்கேன். அப்படியே இஞ்சால குழம்புக்குமே வந்து மீன் எடுத்து வச்சுக்கேன். அப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னு சொல்லிச்சுன்னா எல்லாத்தையும் உண்டா போட்டுட்டு தான் கறி காய்ச்ச போகிறேன். அப்போ அதை வந்து நான் காட்டுறேன்னு பாருங்க எப்படின்னு சொல்லி. சரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து முதலாவதாக வெங்காயம் தான் போட போகிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கிறனாலே அப்படியே முழுசாக தான் போட போகிறேன். அப்போ நாங்கள் அரைச்ச கறிக்கு கொஞ்சம் வெங்காயம் போடுவோம். அப்படியே மீன் குழம்புக்குமே வந்து ஒரு கொஞ்சம் வெங்காயத்தை போடுவோம். அப்படியே பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு தான் வெட்டி வச்சுனா அதையுமே வந்து போடுவோம். அப்படியே இஞ்சி உள்ளி பேஸ்ட்டை நாங்கள் அரைச்ச கறிக்கு தான் போட போகிறோம். சரி அப்படியே நாங்கள் புளிக்கரைசலை விடுவோம். புளி அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் விட போகிறோம். பாலை பாருங்கோ, அப்படியே நல்ல செத்தல் தேங்காய் பால் எண்ணெய் மாதிரியே கிடக்குது பாருங்கோ. சரி இதுக்கு கொஞ்சம் பால் விடுவோம். அப்படியே மிச்ச பாலை நாங்கள் குழம்பு கறி விட போகிறோம். சரி அப்படியே எல்லாத்தையுமே வந்து நாங்கள் மிக்ஸ் பண்ணி விடுவோம். சரி இனி நாங்கள் இப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு அவிக்க போகிறோம்.
சரி, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அடுப்பை முதல்ல போடுவோம். இங்கே அடுப்பு லைட்டர் போலதான் போச்சு. அப்போ நான் வந்து அதை கொளுத்தி தான் வைக்கணும். நெருப்பு குச்சி பார்த்தீங்கன்னா நனைஞ்சு ஈரமாக போயிட்டு அப்போ நாங்கள் இப்படி பிடிச்சி கொளுத்தி வைப்போம். ரெண்டு கறியுமே வந்து நல்ல வடிவாக கொதிச்சு வர நான் காட்டுறேன். இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா செத்தல் தேங்காய் சொட்டு எல்லாம் வந்து சேர்த்து அரைச்சி போடுறது. நான் வந்து சும்மா நார்மலாக தேங்காய் பால் கொஞ்சம் விட்டு வச்சிருக்கிறேன். செத்தல் தேங்காய் அரைச்சி போட்டால் வந்து தண்ணி தான் விட்டு வைக்கிற வேணாம், அப்படியே அரைச்சி அப்படி உருண்டை எடுத்து வைக்கிறவா. அது நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு செய்து காட்டணும். இது வந்து சும்மா தூள் போட்டு நார்மலாக ஒரு கறி அந்த அரைச்ச தூள் போட்ட கறின்னு சொல்லி இது வைக்கிறேன். நான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி காய்ச்சி முடியும் நான் காட்டுறேன்னு பாருங்க. பாருங்க எப்படி கொதிச்சு கொண்டிருக்கண்டு. அப்படியே அரைச்ச மீன் கறி நல்ல ஒரு வாசம் கொண்டு வந்துருக்கு. இஞ்சாலுங்கண்ட குழம்பு கறி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாங்கண்ட கறி ரெண்டுமே வந்து ரெடி ஆயிட்டு பாருங்க. சிரட்டியோட வெயிட்டிங் ஆட்டக்கூடாது. ஆ குடிக்க போகிறாராம். சிரட்டை எல்லாம் சீவி நல்லா சூப்பராக குடிக்க போகிறார். நாங்கள் வாயை தான் ஒருக்கா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க போகிறோம் பாருங்க.
சிரட்டையில தான் குடிச்சு பார்க்கறது.
ம் சரி, அப்படி நான் காட்ட போகணும். உங்களை குடிங்க, வடியாக குடிங்க. ம்
குடு.
சுடுவே கொஞ்சம் மாறட்டும்.
ம்.
சுட சுட தான் குடிக்கணும்.
ஐந்து அப்பதான் அப்பதான் பூச்சி போவ.
ம்.
ம் சூப்பரு.
ம்.
ம் சரி, அப்படியே குடிங்க. இங்கே இஞ்சால பாருங்க ஒரு ஆளை குழந்தை, எங்கண்ட குழந்தை குழந்தை அரைச்ச மீன் குழம்பு வாசம் பண்ணந்து ஓடி வந்துட்டார் சோறு சாப்பிட்றது. இப்போ நான் சோறு போட்டு தீத்த பண்ணேன். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மதியம் நல்ல வெள்ளை சோறு காய்ச்சினாங்க, பொன்னி அரிசி சோறு. அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால தக்காளி பழமும் பம்பா வெங்காயம் போட்டு சம்பல் ஒன்று செஞ்சினாங்க. அப்படியே மீன் குழம்பு அரைச்ச மீன் கறி காய்ச்சினாங்க. இப்போ ரித்திக் வந்து சாப்பிட போகிறாராம். அவ நான் சாப்பாட்டை போட்டுட்டு பார்ப்போம் சொல்லி சொன்னால் சாப்பாடு வந்து போட்டாச்சு பாருங்க. அரைச்ச மீன் குழம்பும் வெங்காய சம்பலும் வெள்ளை சோறும் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனே வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரித்திக்கு வந்து ஒரு கொஞ்சம் சோறும் மீன் மீன் கறியும் போட்டிருக்கேன் பாருங்க.
இது பக்கம் குடு.
சரி, காய் சொல்லிடுங்க ரித்திக்.
காய் காய்.
ம் ம் சரி, ரித்திக் இப்போ வளர்ந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வளர போகுது. மலம் வளர்ந்து சாப்பிட்டு என்ன.
ம் ஆ
ம் ம் எப்படி இருக்கு மீன் கறி?
ஓ நான் பேக போட்டுருணும்.
ம் ம்
பருப்பை பருப்பை அவரு அப்படி சாப்பிடுவோம்.
பருப்புண்டே காய்ச்சிரு நாங்கள்.
ம்.
ம் மழை தானே, யார் கடைக்கு போய் பருப்பு பண்ணுற ஒன்று இருப்ப முடிஞ்சு. நீ வளர்ந்த உள்ள வேண்டி கொண்டு தருவ மாட்டில்ல சும்மா. ம் சாப்பிட்டீங்களோ?
ஓ, சாப்பிட்டேன்.
எப்படி இருந்தது?
பாய்.
ம் வடிவ சாப்பிட்டீங்களா?
ஓ.
இப்போ என்ன செய்ய போறீங்க?
நான் மட்டும் இல்லை.
நீங்கள் இப்போ நித்திரையை கொள்ளுங்கோ. நான் அப்புறம் நாளைக்கு ஆட்டோவில் போவோம் என்ன கடைக்கு. ஆ சரி, பாய்.
பாய்.
ம் பாய்.